அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, மன்னிக்கக்கூடிய தன்மையை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு ஒரு அழகான முன்மாதிரியாக இருக்கின்றார்கள். ஹாலித் பின் வலீத் முஸ்லிம்களுடைய மிகப்பெரிய ஒரு எதிரியாக இருந்தார். உஹது போரில் எழுபதுக்கும் மேற்பட்ட முஸ்லிம்களை கொன்று குவித்தார். அன்றைய காலத்தில் எழுபது என்பது மிகப்பெரிய ஒரு எண்ணிக்கை இருந்த போதும் அவர்களை மன்னித்து விட்டார், அவர்களை அரவணைத்து கொண்டார்கள். அதே போன்று மிகப்பெரிய ஒரு எதிரி அபூ சுஃபியான் உஹது போருடைய தலைவராக தலைமை தாங்கி வந்து முஸ்லிம்களை கொன்று குவித்து அதை பார்த்து எள்ளி நகையாடியவர். அவர்களையும் மன்னித்து கொண்டு விட்டு அவர்களையும் அரவணைத்து கொண்டார்கள். இந்தா என்ற பெண்மணி ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கொலை செய்வதற்கான ஏற்பாடு செய்த மோசமான ஒரு பெண்மணி. அவங்க பேரை கேட்டாவே கோபம் வரும், ஆனால் அவர்களையும் மன்னித்து விட்டார்கள். ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கொலை செய்த முக்கியமான நபர் வஹஷி. அவருடைய பேரை கேட்டாலே நமக்கு கோபம் வரும். என்ன ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறிய தந்தை கொன்ற ஒரு கொடிய மனிதர், என்ன அவர்களையும் மன்னித்து விட்டார்கள். மக்கா வெற்றியின் போது மக்காவை விட்டுட்டு தாய்ப்பு ஓடிடுறார் அந்த வஹஷி என்பவர். முஸ்லிம்கள் சந்திக்கிறாங்க, முகமது நபி என்னை பார்த்தா பழி தீர்த்துப்பாரு அப்படின்றாங்க. இல்லை இல்லை, அல்லாவின் தூதர் அவர்கள் ரத்தத்தை குடிக்க வரல, மக்களும் ரஹமத்தா வந்திருக்கிறார், வாங்க அப்படின்னு அழைச்சிட்டு வந்து ரசூலுல்லாஹ்க்கு முன்னால் நிற்க வைக்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்த உடனே அந்த வஹஷி நீதானே என்னுடைய சிறிய தந்தையை கொன்றவன் அப்படின்னு சொன்ன உடனே அவர் சொல்றாரு, கத கலா மா கலா, தங்களுக்கு என்ன செய்தி வந்ததோ அது சென்று விட்டது, என்னை மன்னித்து விடுங்கள் அப்படின்றாங்க. அவரையும் மன்னித்து விடுகின்றார்கள். இவருடைய பேரெல்லாம் நாம் கேட்டால் ரலியல்லாஹு அன்ஹு அன்ஹா அப்படின்னு சொல்றோம். அல்லாஹ் அவர்களை புரிந்து கொண்டான் அப்படின்னு. ஏன் மன்னித்து விட்டார்கள்? ஆகவே தான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், ஹுதுல் அஃப், நபியை நீங்கள் மன்னித்து விடுங்கள், வஅமுர் பில் மஅரூஃப், நல்லதை ஏவுங்க, வஅரிது அனில் ஜாஹிலீன், அறிவீனர்களை புறக்கணித்து விடுங்கள். ஆகவே உங்களிடம் மன்னிப்பு கேட்டு வரக்கூடியவர்கள் எல்லாம் மன்னிச்சிருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அல்லாஹ் இதை தான் விரும்புகின்றான். ஆகவே தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு அழகான முன்மாதிரியாக இருக்கின்றார்கள். நாம் மன்னிக்கக்கூடிய அந்த தன்மையை வளர்த்து கொள்ள வேண்டும். ஃபபிமா ரஹ்மத்தின் மின் அல்லாஹி லின்த லஹும் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுகிறார். அல்லாஹ்வின் அருளால் நீங்கள் அவர்களை மன்னிக்கின்றீர்கள், அரவணைக்கின்றீர்கள் என்று சொல்லி காண்பிக்கின்றார். ஆகவே அத்தகைய தன்மையை நாம் வளர்த்துக் கொள்வோமாக. வல்ல அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் நல்ல புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும்.